Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள், அதாவது அதிர்ஷ்ட எண் எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாம தினசரி ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. மேலும் சதுர்த்தி தினமாகவும் அமைந்துள்ளது. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் பரிபூர்ணமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல குரு, சூரியன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கி அதன் மூலமாக நீங்க சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான சூழ்நிலை அமைவது மட்டும் இல்லாமல் உங்க குடும்ப உறுப்பினர் மத்தியில நல்ல ஒரு உறவு வலுப்பெறக்கூடிய அற்புதமான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களது உடன் பிறந்த சகோதரர் வழியில நல்ல ஒரு புரிந்துணர்வு உங்களுக்கு ஏற்படும். அவருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால சகோதரருடான ஒற்றுமையும் பலப்படக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போவதன் மூலமாக சிறந்த நன்மைகளையும் கண்டிப்பாக பெற முடியும். உங்களுடைய தந்தையின் சகோதரர் அல்லது சகோதரி, அதாவது பெரியப்பா அல்லது சித்தி போன்றவர்கள் உங்களுக்கு அற்புதமான நல்ல உதவிகளை செய்வாங்க. எனவே உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக, குறிப்பாக உங்க தந்தை வழி உறவினர்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க ஆடம்பரமான செலவுகள் எல்லாம் இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா நீங்க எந்தெந்த செலவுகள் வந்து தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்னு வகைப்படுத்தி செலவு பண்ணல அப்படின்னா நெருக்கடியான நேரங்கள்ல உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டுவிடும். ஸோ அதை சமாளிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுங்கிறதுனால பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. முடிந்தவரை இன்றைய தினம் நீங்கள் வீட்டிலேயே சமைத்து ஆரோக்கியமாக உணவை உண்பது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வெளி உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாக சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய கோபதாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. அரசியல்வாதிகள் யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக இன்னைக்கு நிறைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உடன் பிறந்த சகோதரர்களிடம் உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் புதிதாக தோன்றினாலும் அது மறைந்துவிடும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது சகோதர வழியில் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப திருப்தியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. ஆனா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கூடுதலாக கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாதுங்க. நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் அதை குறித்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்க வேலைகள் எல்லாம் நீங்க சீக்கிரமாக துரிதமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். நினைத்த சில பணிகள் எல்லாம் முடிக்கணும்னு நினைச்ச சில பணிகள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன தடைகள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால உங்க பணிகளை நீங்க சீக்கிரமாக முடிப்பீங்க. அலுவலக பணிகளை அழகாக முடித்து நல்ல பாராட்டுகளை உங்களால் பெற முடியும். உங்களுக்கு ஓய்வு நேரத்தையும் அதிகமாக உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா காரியங்களை நீங்க வேகமாக முடிப்பீங்க. சில ஆற்றல் மிக்க நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்கிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வியாபார ரீதியாக சில சக்தி வாய்ந்த நபர்களுடைய ஒத்துழைப்பு மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க உங்க காதலருடன் ஓய்வாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன காதல் சம்பந்தமான வேதனைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதனால காதல் வேதனைகள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா நீங்க பொறுமையாக அனுசரித்து போவது நல்லது. கொஞ்சம் நிதானித்து கடைபிடியுங்கள். காதல் வாழ்க்கை உங்களுக்கு விரைவில் இனிமையாக மாறுங்க. கடினமான உழைப்பு காரணமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கூடுதல் பொறுமையின் மூலமாகவும் நீங்கள் ஆசைப்பட்ட லட்சியங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்கள்ல அசௌகரியங்கள் உங்களுக்கு எரிச்சலடை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும், டென்ஷன்கள் ஏற்பட்டாலும், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது தானாக சரியாகி விடுங்க. அதனால நீங்க எந்த விதமான சூழ்நிலையும் வந்து பொறுமை இழக்காம இருங்க. நீங்கள் வந்து நேரத்தையும் மதிக்கணும், பணத்தையும் மதிக்கணுங்க. ஸோ இந்த ரெண்டுமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. ஸோ டைமிங்ல எல்லா வேலையிலும் முடிக்கணும். அதே மாதிரி பணத்தை செலவிடுறதுலையும் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக மேனேஜ் பண்ணிக்கணும் நண்பர்களே. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். இன்றைய தினம் இனிமையான மாலை பொழுது உங்களுக்கு அமைவதற்காக சில விருந்தினர்கள் திடீர்னு உங்க வீட்டுக்கு வருகை தந்து விருந்தினர்கள் கூடி உங்களுக்கு கலகலப்பான நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருவாங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்க முயற்சிகள் மேற்கொண்டாலும் அது உங்களுக்கு முடியாமல் போகலாம். உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்காம போகுங்க. திருமண மாணவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட பழகும் போது நீங்கள் நல்ல ஒரு இனிமையை காண முடியும். மாலை நேரத்துல வந்து நீங்க திட்டமிட்டு உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போவது இன்னைக்கு நல்லதுங்க உங்களுக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் கணவன் மனைவியிடையே அனுசரித்து போவதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முடியும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெளியில போய் ஹோட்டலில் சாப்பிட்றதை தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் சகோதரர் மூலமாக, பிரதர்ஸ் மூலமாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் புதிதாக தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால நீங்க கவலைப்பட எதுவுமே இல்லைங்க. இந்த தினம் நீங்க வந்து இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அனைவரிடமும் நீங்க வந்து பழகும்போது கொஞ்சம் கனிவோடு நடந்துக்கிறது நல்லது. இன்றைய தினம் ஜாமீன் தொடர்பான விஷயங்களை ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கருத்து வேறுபாடுகள் மறையக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய ஆசை கனவு சிலவற்றை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால கனவுகள் நிஜமாகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் அந்த மாதிரி குணமெல்லாம் நீங்க மறைந்து விடுங்க. நீங்க காரியங்களை முடிக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்ட எல்லா காரியத்திலையுமே வந்து சின்ன சின்ன தடைகள் இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாத்தையும் நீங்க வந்து கண்டிப்பாக கடந்து வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. தடைகள் தோன்றினாலும் மறைந்துவிடும் சிறந்த ஒரு நாள். ஆடம்பரமான செலவுகள்லாம் செய்தீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போயிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. மனதில் இருக்கக்கூடிய கோப குணம் மறையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.